ஊரெல்லாம் கூட்டிக்கிட்டு வந்திடுங்க மேலங்கொட்டி. ஊரெல்லாம் கூட்டிக்கிட்டு வந்திடுங்க மேலங்கொட்டி. நானே உனக்கு துணையா மாறட்டுமா? அந்த வெற்றிலை வீழ மூச்சு குளிரும் காயட்டுமா? உனக்கு துணையா மாறட்டுமா? அந்த வெற்றிலை வீழ மூச்சு நெருப்பு குளிரும் காயட்டுமா? ஆத்துல குளிக்கிற போது நீ ஆள கடிக்கிற மீன், நான் சேத்துல பிறகிற போது என் பேரை நொழுகிற மாடு என் கண்ணை உனக்கு பின்னி பிடிச்சு விளக்காயே கட்டுமா? அந்த வெளியூத்து வலிக்கும் மணி வந்தா
<laughs>
பிடிச்சு விளக்காயே கட்டுமா? அந்த மடியில தண்ணீர் சொல்லி நெசையா சொல்லட்டுமா?
வணக்கம் வணக்கம். இது தாசுந்த பிறந்து மிஸ் மீனா மிஸ் மீனா பேர் கொண்டு தீர சிறப்பட இப்போது தலைமகனமே அத்தா.
ஏய் வச்சிக்கமா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள, ஏய் சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல. ஏ வச்சிக்கமா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள, ஏ சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல. அந்த புள்ள சின்ன புள்ள வாலிபத்தில் நெஞ்சுக்குள்ள வச்சிக்கவா, ஏ வச்சிக்கவா, ஏ வச்சிக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள. என்ன வித வேணும் அள்ளி தரவா, என்ன வித வேணும் தரவா, என்ன வித வேணும் அள்ளி தரவா. ஏ பொம்பளைங்க பார்த்தா நான் தப்பு இல்ல, ரெடியத நீ கேளப்பா. ஏ பொம்பளைங்க பார்த்தா நான் தப்பு இல்ல, ரெடியத நீ கேளப்பா. மேலோகம் பூலோகம் ஒன்னாக பாப்போமா வா புள்ள ராசாத்தி கைதானே. ஏ வச்சிக்கவா, ஏ வச்சிக்கவா உன்னை மட்டும்.
எனக்கு
செவ்விதை ஓடிய உன் பாத நகங்களுக்கு உதிரமே சிகப்பானதால் செந்தூர பூச்சிக்கு செலவில்லை.
அப்படியா? ஆஹா, சொல்லுங்க.
என்ன பார்க்கிறாய்? முதல் முதலில் முகத்தை கண்ட காதல் கொண்டு புரிந்த என் மனதிற்கு மூலிகை உன் இதழ் வழியே இறங்க வேண்டும்.
கொண்டேன். அப்படியா?
அதை கண்டு நான் காலமெல்லாம் உன் மடியில் உறங்க வேண்டும்.
என்ன வேலை இருக்குதுங்க உங்களுக்கு?
இதை தவிர வேற என்ன வேலை இருக்குது எனக்கு?
வேற என்ன தொழிலுக்கு உனக்கு?
அது மட்டும் இல்ல, ரம்பா ஊர்வசி மேனகை திலோத்தமை என்று சொல்லக்கூடிய தேவர் மாதர்கள் இருக்கிறார்களே, அவர்களுடைய நீ பேரழகி படைத்தவர்.
ஆமாங்க. ஆஹா, இருக்கும் போது
அப்படி இருக்கும்போது தன்னை தனிமையில மாட்டிக்கிட்டே மீனா.
என்னங்க சொல்றீங்க?
மீனா கண்டனி காட்டுக்குள்ளே ஜோடினாம கூட்டுக்குள்ளே மாமன் இல்ல பக்கத்துல, மாமன் இல்ல பக்கத்துல, மயில் தான் மழை பெய்த காலம் இலை நனைந்த கோலம் எம்மா எம்மா ஓய் அம்மையம்மா காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள
அப்படிங்க.
கிட்ட வந்து முத்தத்தாயடி வர வேணா, கிட்ட வர வேணா, தர வேணா, ஒண்ணு தர வேணா. அச்சோ என்ன வைத்த நந்தவானோ நனைஞ்சு போச்சு, இந்த மானோ கரைஞ்சு போச்சு. நந்தவானோ போச்சு, இந்த மானோ கரைஞ்சு போச்சு.
எனக்கு
தூண்டி போட்டு என்னை இழுக்காதே, மாட்டிக்கொள்ள நானு நீ நல்ல. ஏய் சுட்டு புட்டா அது என்ன தப்பு, இங்க போல நீ பள்ளி கட்டு. அச்சோ என்ன வைத்த நன்னி அதுக்குள்ள ஜோடில்லாம. விடா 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 இந்த
எனக்கு போலீஸுங்க அதான் உங்க முகம் பூ போல புத்தமுக வாழ காரணம் என்னங்க?
விடா.
எனக்கு
சேற்றில் பூத்த செந்தாமரை போல் இருக்க வேண்டிய உங்க முகம் முக வாட்டத்துடன் இருக்கிறது காணப்படுகிறேன்னு சொல்ற.
ஆமாங்க.
என்ன நடந்தது தெரியுமா?
சொல்லுங்க.
இந்த நாட்டின் இளவரசன் இருக்கிறானே ஆனந்தன், அயல் நாட்டிலிருந்து நம் நாட்டிற்கு வந்தான்.
ஆமாங்க. ஆஹா.
அவனுக்கு மாலையிட்டு மரியாதை செலுத்தலாம் என்று மாலை அணிவித்தேன்.
அப்படிங்க.
மாலை அணிவித்த உடனே முகத்தில் எரிந்து விட்டு, நீ யார், எப்பேற்பட்டவன், இட்ட கால் செருப்புக்கு சமம், காலாலிடும் வேலையை களத்தால் செய்யக்கூடிய நாயின்னு சொல்லிட்டா விடா, நாயின்னு சொல்லிட்டா.
எனக்கு போட்டீங்க. அவன் சொன்னானே, அவன் தர அவன் செய்யக்கூடாதா?
வீடா, என்னை பத்தி தான் உனக்கு தெரியல.
சொல்லுங்க. ஆமாங்க.
அருகில் மன்னர் இருந்தார், அதனால் அவனை அப்படியே விட்டு விட்டேன்.
ஆமாங்க.
அதுக்கு தானே உன்னை தேடி நாடி வந்துக்கிறா.
எனக்கு உங்களை பத்தி பேசுறவே அவன் நாட்டுல வாழணுமா? ஆனா வாழக்கூடாது. அவன் கருவறையே இந்த மீனா அழுக விட மாட்டேங்க.
அதுக்கு தானே வந்துக்கிறா.
ஆமாங்க.
வீடா, அப்படி இருக்கும்போது ஒரு விஷயத்த ஒண்ணு சொல்ல, காதை கொஞ்சம் கூட.
சொல்லுங்க. சரிங்க. ஆங்க.
இதுதான் திட்டம்.
எனக்கு போத்தீங்க. வாழ்வது பின்னாலே, சாவது பின்னாலே, சகல பின்னாலேங்க. ஒரு பிள்ளை நடந்தால் வீடே நிற்க விடும். அதை வசதி கலக்கப்படுங்க. எவ்வளவு தலை இருக்குன்னு சொல்லுங்க. அந்த தலை எடுத்து போறீங்க. நீங்க புள்ளி மட்டும் வைங்க. உங்களுக்கு கோலை போட்டு காட்டுறேன்.
கோலமே போட்டுருவேன்.
ஒரு கோடு போடுங்க. பேட்டவனுக்கு பைபாஸ் போட்டு காட்டுறேங்க.
பைபாஸ் ரோடே போட்டுறியா?
அது மட்டும் இல்லைங்க, நீ விரல பண்ணிட்டு இருக்க, நான் உரலையே மீது காட்டுறேங்க.
எத்தனை வரல மீக்கிறடியா?
மச்சு விட மீது போறலாம் கடை போய் அவனுங்க.
அடி பாவி மீனா, என்ன வார்த்தை சொன்னாய்? யார் தாலி அறக்கணும் சொன்னல? யார் தாலி அறக்கணும் தெரியுமா?
யார் தலைங்க?
உன் தாலி அறியே.
அட பாவி, உன் கை உடையுமா, கால் உடையுமா, மண்ணு உடையுமா?
அடி பாவியே, ஆம்பியாண்டியா ஆம்பியாண்டியா.
லக்கடை பையன்.
ஐயோ வேணாடி.
ஏய், வாய் வாய் முடக்க.
ஐயோ
இல்ல வந்தோட தாலி கேட்காம ஏன்னா பொறுப்பு லக்கடை பையாங்க?
வந்தவன்னா தாலி.
தாலி கேட்காம ஏன் பொறுப்பு கேட்கறதா? உன் தாலி எதுவும் போ.
அடி பாவி, ஒரு பேச்சுக்கு தாண்டி சொன்ன.
இல்ல கழுத்து தாலி ஒண்ணு கட்டுறீங்களே, படுத்தாலும் குத்துது, உக்காந்தாலும் குத்துது, நின்றாலும் குத்துதுங்க. இந்த தாலி எனக்கு தேவையில்லை.
தேவையில்ல.
நான் குளிக்குது பாத்ரூம், அதுல போய் மாட்டேன். வாய்
அடி பாவி, ஒரு பேச்சுக்கு தான் சொன்ன, தாலி கைட்டுன்னு அப்படியே கைட்டிட்டியாடி பாவி.
நீ எப்ப சொல்லுங்க பாத்து கொண்டு எனக்கு.
2027ல நீ தானா தாலி கட்டிக்கணும்.
ஆமா ஆமா.
2028ல இவங்க தான் புள்ள பெத்துக்கணும்.
செத்துங்கடா பையன், யார் தொழில் உனக்கு?
அடி பாவி. ஏய், இந்த தாலி எதுக்காக கட்ட சொன்ன தெரியுமா? இந்த தாலி எதுக்கு கட்டுறோம் தெரியுமா?
எதற்காக? எதற்காக?
எதுக்கு கட்டுறோம்? எதுக்கு நான் கட்டுறோம் தாலியா சொல்ல தெரியாதா? ஏய், இந்த தாலி எதுக்கு தாம கட்டுறோம்?
எதுக்கு?
உமால கொத்து தாண்டி கட்டுறோம்.
ஏய், உன் டியூட்டி முடிஞ்சு விட்டது, உன் சர்வீஸ் முடிஞ்சு போச்சு. இப்ப அம்மா டியூட்டி, என் டியூட்டி தான் கலப்போதுங்க.
என்னத்த பண்ணுகிறான்னு
டியூட்டி தான். அவன் அங்க என்ன என்ன பேசினுக்கிறாங்க, என்ன பண்ணுகிறாங்க?
அந்த குரலை பச்சு மண்டை புழக்கிறானுங்க.
எனக்கு இங்க பாருங்க, நீ சொல்ற வேலை அனுப்பியோ இந்த மீனா செய்ய முடிப்பீங்க. அவன் எப்படி இருப்பா மட்டும் சொல்லுங்க, நான் பாத்துக்கிறேனே.
மீனா, மீனா, தாலி எதற்காக அகற்ற சொன்ன தெரியுமா?
சொல்லுங்க.
இந்த நாட்டின் இளவரசன் இருக்கிறானே, திருமணம் ஆகாதவன்.
ஆமா.
அப்படி இருக்கும்போது இந்த தாலி இருந்தா மய தாலி இருந்தா உன் பக்கத்தில் இருக்க மாட்டான்.
இருந்தா ஆமாங்க.
அப்படி இருக்கும்போது அதுக்குதான் நீ தாலியாக சொன்னா.
சரிங்க. எனக்கு நீங்க சொன்ன பிறகு ஜமீனா படிப்பு எனக்கு எனக்கா வழிபாடு விபத்தை காத்து கொண்டிருக்கு.
அப்படியா?
சென்று போகலாமா?
சரி சரி சரி, போயிட்டு வாங்க. ஏன் எழுதுறீங்க?
மழையெல்லாம் வராது, அப்படியே அமருங்க, அப்படியே அமருங்க. இன்னும் வராது, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்கம்மா, உட்காருங்க. மழை வராது, உட்காருங்க. நீங்க எல்லாரும் நாடகம் பார்த்துருக்கீங்க, கண்டிப்பா மழை வராது, உட்காருங்க. இப்பொழுது நகரம் செல்ல வேண்டும், நாட்டு மக்களை சந்திக்க வேண்டும். அதற்கு அளவு.